இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இலங்கையில் சுனாமி வதந்தி தொடர்பில் மக்களுக்கு முக்கிய தகவல். மோசமாகியுள்ள வானிலை, அதிகரிக்கும் உயிரிழப்புகள். யாழில் உலங்குவானூர்தி மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நோயாளர்கள். ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள விசேட உத்தரவு. மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திய நடிகர் விஜய். கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சை பிற்போடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவிப்பு. பசில் ராஜபக்சவிற்கு ஊழல் செய்ய கற்றுக் கொடுத்த ரிசார்ட் பகிரங்க குற்றச்சாட்டு. வாகன இலக்க தகடுகள் குறித்து திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. ஆலய பூசகரை கட்டி வைத்து பாரிய கொள்ளை, யாழில் சம்பவம். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை, கணக்குகள் முடக்கப்படும் அபாயம். தென்மேற்கு வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஏற்பட்ட மோசமான வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆறாக உயர்வடைந்துள்ளது. பதினேழு பேர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்துள்ளதென வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புத்தளம், பதுளை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலேயே மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயற்கை அனர்த்தம் காரணமாக தொன்னூற்றி எட்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த மொத்தம் மூணு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் நாடு முழுவதும் நூற்றி எண்பத்தி மூன்று பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். இருபத்தி ஒரு மாவட்டங்களில் இருநூற்றி அறுபத்தி ஏழு பிரதேச செயலக பிரிவுகளில் பலத்த காற்று, வெள்ளம், மரங்கள் சரிவு மற்றும் மண் சரிவு காரணமாக பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் எண்பத்தி இரண்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக பதினேழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு பேர் தமது உறவினர்களின் வீடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இந்த வானிலை அமைப்பின் காரணமாக வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதேவேளை நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற மூன்று நோயாளர்கள் மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். யாழில் நிலவும் சீரற்ற நிலைமை காரணமாக இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து மூன்று நோயாளர்களும் அவர்களது மூன்று உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தரை வழியாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அத்தியாவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி anurakumara Dissanayake இதனை தெரிவித்திருந்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசல கூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். அம்மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். சீரற்ற காலநிலை காரணமாக அதிக ஆபத்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தற்போது மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி anurakumara Dissanayake மேலும் அறிவுறுத்தினார். அதேவேளை இவ்வருட இறுதியில் சுனாமி அனர்த்தம் உருவாகி இலங்கையில் பல பகுதிகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் எனும் ஒரு கருத்து சமூக ஊடகங்களில் பெருமளவில் பகிரப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அது ஒரு தவறான கருத்து எனவும் சுனாமி அல்லது புவிநடுக்கம் ஆகியவை ஏற்படுவதற்கான எதிர்வு கூறலை ஒருபோதும் முன்வைக்க முடியாது எனவும் அதனை நிகழும் போது எதிர்கொள்வதுதான் மிகவும் முக்கியமான விடயம் எனவும் புவியியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுனாமி பேரலை ஏற்படும் எனும் கருத்து ஒரு வதந்தி எனவும் அத்துடன் இவ்வாறு பரப்பப்படும் செய்தி எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாத ஒன்று, எனவே மக்கள் இது குறித்து பீதியடைய வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளனர். தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உணர்வுபூர்வமாக மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வந்தது. சீரற்ற காலநிலையை பொருட்படுத்தாது மக்கள் அஞ்சலி செலுத்தி வந்தனர். இந்நிலையில் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் பதிவொன்றை நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் பதிவிட்டுள்ளார். மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் என விஜய் தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சையை மேலும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்தர பரீட்சை டிசம்பர் நான்காம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற உயர்தர பரீட்சை தொடர்பில் விசேட செய்தியாளர் மாநாடு ஒன்றின் போது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தலைமையில் நடைபெற்றது. அதன்படி மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மோசமான காலநிலை காரணமாக மேலும் மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நடைபெறாது என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஆறு நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் உயர்தர பரீட்சை டிசம்பர் நான்காம் திகதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. வடக்கு மாகாணத்தில் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்களை அடிப்படையாக வைத்து அரபு நாடுகளில் பெருமளவிலான நிதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் திரட்டியுள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் ராஷித் முகமது பாஷீர்கானால் பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கும் ரிசாட் பதியுதீனுக்கும் ஏற்பட்ட நட்புறவே நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளுக்கு காரணம் எனவும் பாஷீர்கானால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் ரிசாட் பதியுதீன் மீது நிதி முறைகேடு தொடர்பான குற்றச்சாட்டை பாசீர்கான் தொடுத்திருந்தார். இது தொடர்பில் மேலும் சில ஆவணங்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வருகை தந்த போதே அவர் மேற்கொண்ட விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார்.
வாகன இலக்க தகடுகள் வழங்குவது தொடர்பாக சிக்கல் நிலை தீர்க்கப்பட்டு மீள் விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாகனத்தின் இலக்க தகடுகளை பெறுவதற்கு பணம் செலுத்தி இன்னும் அதை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினைந்தாம் திகதிக்கு முன் இலக்க தகடுகளை பெற்றுக்கொள்ளுமாறு திணைக்களம் கோரியுள்ளது. டிசம்பர் பதினைந்துக்கு பின்னர் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தி வீதிகளில் வாகனங்கள் ஓட்ட முடியாதெனவும் தற்காலிக இலக்க தகடுகளை பயன்படுத்தும் வாகனங்கள் மீது போலீசார் சட்ட நடவடிக்கை எடுப்பர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்காலிக இலக்க தகடுகளுடன் வாகனங்கள் ஓட்டுவதற்கு இதுவரை வழங்கப்பட்ட அனுமதி இந்த ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் திகதி அன்று ரத்து செய்யப்படும் என மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கூரிய ஆயுதங்களால் தாக்கி அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியையும் பணத்தினையும் கொள்ளையிட்டு சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இக்கொள்ளை சம்பவம் கைதடி ஏனையின் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்து வந்தபோது இரண்டு கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியையும் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தினையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண்ணொருவர் இதன்போது பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இலங்கையில் பிரபல நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இணைய முகவரிகளை பயன்படுத்தி சமூக ஊடக பயன்பாடுகள் மூலம் ஃப்ரீ கிவ்அவே என கூறி வரும் செய்திகளை அழுத்துவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இலங்கை தகவல் தொழில்நுட்ப சங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. செய்தி பரிமாற்றம் அதிகரித்துள்ளமை தொடர்பில் தமது சங்கத்திற்கு நூற்றிற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த போலி செய்திகள் மூலம் சைபர் தாக்குதல் செய்பவர்கள் எந்த நேரத்திலும் ஒரு நபரின் முக்கியமான தனிப்பட்ட தரவை பெற முடியும் எனவும் ஒரு நபரின் சமூக ஊடக கணக்குகளை அபகரிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான போலியான செய்திகளை கிளிக் செய்வதன் மூலம் அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இலங்கையில் சுனாமி வதந்தி தொடர்பில் மக்களுக்கு முக்கிய தகவல். மோசமாகியுள்ள வானிலை, அதிகரிக்கும் உயிரிழப்புகள், யாழில் உலங்குவானூர்தி மூலம் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நோயாளர்கள், ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள விசேட உத்தரவு. மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திய நடிகர் விஜய். கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சை பிற்போடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவிப்பு. பசில் ராஜபக்சவிற்கு ஊழல் செய்ய கற்றுக் கொடுத்த ரிசார்ட் பகிரங்க குற்றச்சாட்டு. வாகன இலக்க தகடுகள் குறித்து திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. ஆலய பூசகரை கட்டி வைத்து பாரிய கொள்ளை, யாழில் சம்பவம். பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை, கணக்குகள் முடக்கப்படும் அபாயம்.
Audio Jungle.